கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் எந்தளவுக்கு பரிசுத்தமாகுதலில் முன்னேறி செல்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். பொதுவாக சீர்திருத்த சத்தியத்தின் அடிப்படையில் நம்முடைய பரிசுத்தமாகுதலை குறித்து நாம் யோசிக்கும் பொழுது, வேதத்தின் அடிப்படையில் சிந்திக்கும் பொழுது, நாம் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறதை அறிந்திருக்கிறோம். மெய்தான், ஒரு பக்கம் தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தின் அடிப்படையில் யாரை முன்குறித்து அவர்களை அழைக்கிறார், அவர்களை நீதிமானாக்கிற மகிமைப்படுத்துகிறார். ஆனாலும் கூட நம்முடைய பங்களிப்பு என்பது பரிசுத்தமாகுதலில் மிக முக்கியமான ஒரு பகுதியை கொண்டிருப்பது நாம் எந்தளவுக்கு நினைவில் கொண்டு வாழுகிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். பரிசுத்தமாகுதலில் நாம் வளராதபடிக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் மாம்ச சிந்தையுள்ளவர்களாக வாழ்வோமானால் அது தேவனுடைய நாமத்துக்கு எந்தளவுக்கு மகிமையாயிருக்கும். பொதுவாக சீர்திருத்த திருச்சபைகளில் தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை போதிக்கிற அளவில் பரிசுத்தமாகுதலில் நாம் வளர வேண்டிய அவசியத்தை குறித்து போதிப்பதில் நாம் மிகவும் குறைபட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதில் வேதமானது தெளிவாய் சொல்லியிருக்கிற சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:6 கூட மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். தெளிவாக நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாகுதலில் முன்னேறி செல்லும் பொழுது ரோமர் 8வது அதிகாரத்தில் கூட பவுல் சொல்லுகிறார், ஆகையால் சகோதரரே, 12வது வசனத்தில் மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மாம்சத்துக்குரிய தன்மைகளை அழிக்கும்படியாக சிரத்தையோடு செயல்படுவது மிக அவசியம். சீர்திருத்த திருச்சபை விசுவாசிகள் ஊழியர்கள் மத்தியில் இன்னும் பலவிதமான பொறாமைகள், பெருமைகள், மேட்டுமைகள், சண்டைகள், பிரிவினைகள் இல்லை என்று சொல்ல முடிகிறதில்லை. இன்றைக்கு பல விதங்களில் ஊழியங்களிலும் கூட பொறாமையான உணர்வோடு காணப்படுகிற காரியங்களை பார்க்கும் பொழுது மிகுந்த வருத்தமான ஒரு காரியம். நாம் எதற்காக முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை வேதம் தெளிவாக சொல்கிறது. நாம் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாய் வளருவதற்குள்ளாக நாம் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அநேக வேளைகளில் மாம்சத்துக்குரிய காரியங்களை காணும் பொழுது நாம் எந்த அளவுக்கு பரிசுத்தமாகுதலில் வளருகிறோம், அவனுடைய சாயலுக்குள் வளருகிறோம் என்பதை பார்ப்பது மிக அவசியம். சீர்திருத்த திருச்சபைகளில் நீங்கள் ஆரம்ப நாட்களில் சீர்திருத்தவாதிகள் மனிதனுடைய உத்தரவாதத்தையும் அதிகமாக முக்கியப்படுத்தி பரிசுத்தமாகுதலில் முன்னேறி செல்ல வேண்டிய காரியத்தை குறித்த அவசியத்தை அவர்கள் குறித்து பேசியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு சீர்திருத்த திருச்சபைகளில் இந்த பரிசுத்தமாகுதலில் முன்னேறி செல்லும்படியான காரியம் என்பது மிக குறைபட்டு போன நிலையில்தான் இருக்கிறது. கலாத்தியர் சொன்னவனமாக மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அருமையானவர்களே, ஒருவேளை நாம் விபச்சார வேசித்தனத்தை குறித்து விட்டு விடுவோம். அல்ல, எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில பகையான உணர்வுகள், மற்றவர்களை அன்பு கூறாமல் வெறுக்கிற, விரோதம் பாராட்டுகிற சண்டை, கோபம், பிரிவினைகள், பொறாமைகள் விதமான காரியங்கள் நமக்குள் இன்னும் இருக்குமானால் நாம் எந்த அளவுக்கு தேவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்குரிய அத்தாட்சியை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறோம். இன்றைக்கு சீர்திருத்த திருச்சபைகளில் பரிசுத்தமாகுதல் மிகவும் குறைபட்ட நிலையிலே காணப்படுகிறது. ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, தங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாகுதலில் முன்னேறி செல்லும்படியான காரியம், ஆவியானுடைய காரியங்களை குறித்த அந்த ஒரு ஜாக்கிரதை என்பது நம்முடைய வாழ்க்கையில நாம் அநேக சமயங்களில விழிப்பாக இருப்பதில்லை. வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அந்த 16வது வசன கலாத்தியர்ல கூட 5வது அதிகாரத்துல, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகும், ஆவி மாம்சத்துக்கு விரோதம் இச்சிக்கிறது. ஆகவே நம்முடைய ஆவியினால் வழி நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும்படியான அளவில் நம்முடைய வாழ்க்கையினுடைய தன்மைகள், சுபாவங்கள், குணங்கள் எந்த அளவுக்கு மாறி வருகிறது. அநேகருடைய வாழ்க்கையில இந்த குணங்கள் எல்லாம் மாறாதபடிக்கு இருக்கிற காரியங்கள் எல்லாம் இருக்குமானால் அது மிக வருத்தத்துக்குரிய காரியம். பவுல் சொல்றார், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து இல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேன். அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். பரிசுத்தமாகுதல் கிறிஸ்துவ வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒரு சீர்திருத்த திருச்சபை சத்தியத்தில் நம்முடைய மனித ஈடுபாடு பரிசுத்தமாகுதலில் முக்கியப்படுத்துவதை எந்த அளவுக்கு நாம் அறிந்திருக்கிறோம் என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். நிச்சயமாக மற்ற பரிசுத்தமாகுதலில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த போதனைக்கும் சீர்திருத்த சத்தியத்தின் போதனைக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்னவென்றால், மனித ஈடுபாடு, நம்முடைய ஈடுபாடு இதில் தேவை என்பதை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். சீர்திருத்த சத்தியம் இதை தெளிவாக போதிக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ ஆண்டுகள் ஆயிற்று இந்த சத்தியத்தை அறிந்து எந்த அளவுக்கு நாம் பரிசுத்தமாகுதலில் முன்னேறி செல்லுகிறோம். இன்னும் நம்முடைய மாம்ச அளவுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா அல்லது ஆண்டவருடைய சாயலில் வளர்ந்து கொண்டிருக்கிறோமா? சீர்திருத்த திருச்சபைகள் நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டிய காரியம், பரிசுத்தமாகுதலில் எந்த அளவுக்கு சபையாக, தனிப்பட்ட ஒரு விசுவாசியாக, ஊழியனாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். மாம்சத்தின் கிரியைகளை ஆவியினால் அழித்தால் பிழைப்பீர்கள் என்பதை குறித்து வேதம் தெளிவாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே மாம்ச சிந்தை மரணம் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இன்னும் மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழும்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. சீர்திருத்த திருச்சபைகளில் நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், எந்த அளவுக்கு சபையாக நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்தமாகுதலில் நாளுக்கு நாள் முன்னேறி செல்லுகிறேன், எந்த அளவுக்கு கிறிஸ்துவின் சாயலுக்குள்ளாக வருகிறேன். Work out your salvation with fear and trembling. பயத்துடன் நடுக்கத்துடன் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய பழைய குணங்கள் அழிக்கப்பட வேண்டும். அவைகள் முற்றுமாக அவைகளை ஆவியானவருடைய கிருபையோடு கூட அழிக்காமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமானால், இன்னும் நம்ம பழைய அந்த பொறாமை, பெருமை, கசப்பு, வெறுப்பு, விரோதம், மன்னிக்க முடியாத காரியங்கள், இவ்விதமான குணங்களில் நாம் கட்டப்பட்டவர்களாக இருப்போமானால் பரிசுத்தமாகுதலே நாம் வளருவதில் மிகவும் பின்தங்கியிருக்கிறோம்.
ஆகவே நம்முடைய சீர்திருத்த திருச்சபைகளில் பரிசுத்தமாகுதலின் சத்தியம் அதிகமாய் போதிக்கப்பட வேண்டியதும் அவசியமா இருக்கிறது. அதே சமயம் மனிதனுடைய உத்தரவாதத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. இது மிக மிக முக்கியம். தேவனுடைய சர்வ ஏகாதிபத்தியத்தை எந்த அளவுக்கு போதிக்கிறோமோ அந்த அளவுக்கு மனிதனுடைய உத்தரவாதத்தை பவுல் சொல்ற, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். தேவ ஆவியின் பலத்தை நாம் சார்ந்து வாழுகிறோமா? நாம் ஆண்டவருடைய கிருபையை எந்த அளவுக்கு கிட்டி சேர்ந்து தேடி அதன் அடிப்படையில் வாழ பிரயாசப்படுகிறோம்? நான் நேற்று தினத்தில் கூட சொன்னேன், நிறைய பேர் ஜெபிப்பதில்லை, ஜெப வாழ்க்கை இல்லை. தேவனுடைய கிருபையை நாம் எந்த அளவுக்கு சார்ந்து கொண்டு வாழுகிறோம் என்பது ஒரு நல்ல ஒரு அறிகுறி. ஜெப வாழ்க்கை, சரியான ஒரு ஜெப வாழ்க்கை இல்லாமல் நாம் எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றியாய் வாழ முடியும்? வேதம் சொல்ல, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நான் ஜெபிக்காமலே வாழ்ந்து கொண்டிருப்பது தவறு இல்லையா? அது தேவனுக்கு முன்பாக நான் குற்றவாளியாக இருக்கிறது இல்லையா? அப்போ ஆண்டவருடைய ஒத்தாசை நம்ம தேடுவதில் எந்த அளவுக்கு குறைபட்டவர்களாக இருக்கிறோம்? நேரமில்லை என்று சொல்லுவோமா? அது தப்பு இல்லையா? அல்லது நம்முடைய வாழ்க்கையில ஜெபிக்க முடியவில்லை, பிசாசு ஜெபிக்க விட மாட்டான். நம்முடைய சொந்த மாம்சம் ஜெபிக்கிறதுக்கு ஒத்துழைக்காது. ஆமா, மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. அவை இரண்டையும் நீ நம்ம மேற்கொண்டு அடக்கி ஆண்டு ஜெப வாழ்க்கையில போகணும். வேற வழியே கிடையாதுங்க, வேற வழியே கிடையாது. நீ ஜெபிக்காமல் போனால் நிச்சயமா அதனுடைய விளைவு, நிச்சயம் அவனுடைய பாதிப்பு, சாட்சியற்று வாழுகிற வாழ்க்கை, சோதனை நேரத்தில் விழுந்து போவாய். தேவனுடைய காரியங்களெல்லாம் உண்மையான விதத்தில் அவனுடைய வாழ்க்கையில் அக்கறை இருக்காது. ஆகவே பரிசுத்தமாகுதலில் சீர்திருத்த சபைகளாகிய நாம் வளராமல் போகும் பொழுது நாம் ஆண்டவருக்கென்று வல்லமையுள்ளவர்களாக வாழ முடியாது. ஆவியானவரை துக்கப்படுத்துவர்களாகத்தான் காண்போம். நம்முடைய வாழ்க்கையில் ஆவியானவரை வேதனைப்படுத்துவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். மாம்ச அளவுகள் என்று மீண்டு ஆவியின் அளவுகளிலே எழும்பி வாழாமல் வாழுவது நமக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கை சரியில்லை, சபைக்கும் சரியில்லை, மற்றவர்களுக்கு முன்பாக நம்முடைய சாட்சியம் சரியா இருக்காது. இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவ சீர்திருத்த திருச்சபையை சேர்ந்த குடும்பங்கள் இல்லை, கணவன் உறவு, கணவன் மனைவி உறவுகளில் சரியில்லை. சரியான ஒரு ஆவிக்குரிய அளவுகளில் வாழுகிற ஒரு காரியத்தை அநேக குடும்பங்களில் நாம் பார்க்க முடியல. காரணம் என்னன்னா, இந்த மாம்சத்தை அழிக்கும் நம்ம வேதம் தெளிவு, மாம்சத்தின் கிரியைகளை ஆவியினால் அழித்தால் பிழைப்பீர்கள், இல்லைன்னா சாவீர்கள் என்று வேதம் சொல்லுது. வெளிப்படைவோம். சீர்திருத்த சத்தியத்தின் வெளிச்சத்தில் நாம் நடக்க ஆண்டவர் நமக்கு அதிகமாக கிருபை செய்வாராக. நன்றி.